வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம கரூர் அமராவதி டேம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப டீப்பெல்லாம் பார்க்க போகிறதில்ல. இன்றைக்கி சும்மா மீன் வாங்கலான்னு போனேன். அப்ப பார்த்தா தண்ணி ரொம்ப ஃபுல்லாக இருந்தது. டேம் வந்து ஃபுல்லாக இருந்தது. இந்த அதான் நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? டேம் ஃபுல்லாகிடுச்சு. ஏன்னா அந்த காவிரி நீர்பிடி பகுதியில் வந்து நல்ல மழை பெய்கிறதுனால எல்லா அணைக்கட்டுமே நல்லா நிம்பிடுச்சு. அதில் இது ஒன்று. ஸோ பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஏன்னா முழு கொள்ளளவு எட்டிடுச்சு. அந்த இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த ஸ்கேலில். அது இல்லாமல் காற்று பயங்கரமாக அடிச்சதுங்களா, அதனால் அந்த காற்றுக்கு அந்த தண்ணியெல்லாம் அப்படியே அலை மாதிரி அடிச்சது. ரொம்பவே பார்க்கவே பயங்கரமாக இருந்துச்சு. அந்த காற்றோட அந்த சவுண்ட் எஃபெக்ட் நான் போடுறேன் பாருங்கள், அந்த இது இருக்கும் நேச்சரானது. ஏன்னா இதை மியூட் பண்ணி நான் பேசுகிறேன், அப்போ தான் கேட்கும். ஏன்னா அங்கே பேசுனதும் எனக்கு ரெக்கார்ட் பண்ணேன், ஆனால் கேட்கல பேசுனதே. ஏன்னா அவ்வளோ காற்று. ஸோ நீங்கள் அந்த இதை வந்து காற்றோட அந்த இதை பாருங்கள், அது எப்படி இருக்குதுன்ட்டு. இது வந்து அந்த டேமோட பேக் சைடு, பேக் வாட்டர்னே சொல்லலாம். அந்த டேமை தேக்கி வச்சுருக்க தண்ணி அதை ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அதுதான் அந்த 100 மதகுகள் இருக்கிறது. ஸோ அதுக்கு பின்னாடி அப்படியே அந்த டேமில் வந்து தேக்கி வச்சுருக்கிற பகுதி. இதில் வந்து அங்கங்கே மணல் திட்டுக்கள்லாம் இருக்குங்க. ஆனால் சுத்தமாக தெரியலை இப்போ. இங்கிட்ட வந்து பரிசல் வச்சு மீன்லாம் பிடிப்பாங்க. அது கொஞ்சம் தண்ணி குறைஞ்சோன்னே அந்த இதெல்லாம் மீன்லாம் பிடிப்பாங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 மதகுகள் இருக்குது. எல்லா மதகுலையுமே தண்ணி திறந்து விட்ருக்குறாங்க. இப்போ அந்த இதுதான் நீங்கள் பார்க்குறீங்க. பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க பார்க்க. இத்தனை வருஷத்தில் நான் அந்த இதை பார்த்ததே இல்லை இப்படி. ஏன்னா தண்ணி என்ன தான் ஃபுல்லாக இருந்தாலும் அங்கங்கே ஒரு 10 15 மதகு அந்த மாதிரி தான் திறந்துருப்பாங்க. ஆனால் இந்த டேமில் இருக்க எல்லா மதகுமே திறந்து இப்போ தான் பார்க்குறேன். ஃபுல்லாக பயங்கர வெள்ளம். பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக போகுதுன்ட்டு. டேம் பின்னாடி பக்கமும் ஃபுல்லாகிடுச்சு. ஃபுல்லாகி இப்போ இது எல்லாமே உபரி நீர் தான். உபரி நீரே இவ்வளோ இருக்குதுன்னா அப்போ எந்த அளவுக்கு தண்ணி அங்கே தேங்கி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள்.
இப்போ அப்படியே டேமுக்கு மேலே வந்துட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். ஏன்னா தண்ணி வந்து ஓட்டம் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா அவ்வளோவா மீன் பிடிக்க முடியாது. தண்ணி கம்மியாக இருந்தால் தான் மீன் பிடிக்க முடியும். தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா கீழே இறங்கியே மீன் பிடிப்பாங்க. இப்போ தண்ணி ஜாஸ்தி இருக்கிறதுனால வலையை போட்டு மீன் பிடிக்கிறாங்க. அதில் வந்து இந்த சும்மா குட்டி குட்டி மீனாக தான் மாட்டும். ஆனால் டேமுக்கு பக்கத்தில் தண்ணி கொஞ்சம் தேங்கியிருக்கும். ஸோ அந்த இதில் வேணால் பிடிப்பாங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன மீனாக தான் கிடைக்கும். ஏன்னா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக தண்ணி போகுது. ஸோ இந்த இதில் பெரிய மீன் மாட்டுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். அதனால் முயற்சி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறது, அவங்களுக்கு வாழ்வாதாரம் தானே. ஓகே மக்களே, நான் மீன் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்குமே. எல்லோரும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. அண்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.